அபி கார்ஸில் ஒரு சின்ன ஷாப் வீடியோ மாதிரி பார்க்கலாம் சார். ஹுண்டாய் எக்ஸென்ட் சார். இந்த வண்டி 2019 மாடலு, ரெண்டு ஓனர் சார். செகண்ட் ஓனர் பார்த்தீங்கன்னா இங்கே வேலூர் சார். முழுக்க முழுக்க வேலூரில் யூஸ் பண்ண வண்டி தான். சரண்டர் ஓன் போர்டு வண்டி தான் சார். 2,95,000 ரூபாய் அந்த வண்டி ஃபைனலாக கேட்குறோம். வண்டி குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா 100% குவாலிட்டியாக இருக்கும் சார். ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். தெளிவான வண்டி. இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. சண்டே ஆஃபருக்காக வெயிட்டிங்கில் நிற்கிது சார் இது. இந்த வண்டி நீங்கள் வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். ஒன் இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஃபோர்டு ஃபியஸ்டா 2012 மாடல் கிளாசிக் வண்டி. இந்த வண்டி ஒரு 4 நாளாக நிற்கிதுங்க சார். ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். 2,15,000 ரூபாய் கேட்டிருப்போம். இதுவும் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க. இதுவும் ப்ரைஸ் வந்து அனுசரித்து கொடுத்துடலாம் சார். தெளிவான வண்டி. டாப் எண்ட் மாடல் வண்டிங்க இது. ஸ்விஃப்ட் டிசைரு 2015 மாடல் சார். நைட் டைமில் வீடியோ பண்ணியிருப்போம். நிறைய கஸ்டமர் தெளிவான ஃபோட்டோஸ் கேட்டிருந்தீங்க. பாருங்கள், இப்போ வீடியோவில் எல்லாமே கவர் பண்ணி நான் கொடுத்துட்றேன். 2015 model, second owner, Vellore registration sir. TN 23, இங்கே லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. தெளிவான வண்டி. நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். வண்டி அவுட்லுக்கெல்லாம் ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் சார். 2,75,000 ரூபாய் வீடியோ பண்ணியிருப்போம். சரண்டர் ஓன் போர்டு தான் வண்டி. லெதர் சீட் கவர் வந்துடும். Company set, AC working condition. 98,000 kilometre run பண்ணியிருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த வண்டியில் 90% ஒரிஜினல் பெயிண்ட் தான் சார் இருக்கும். இன்றைக்கி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. காலையிலேருந்து ஒரு 100 பேர்கிட்ட கேட்டிருந்தீங்க. எல்லாருக்குமே ஃபோட்டோ ஷேர் பண்ண முடியல. கஸ்டமருக்காக நான் வீடியோவே இப்போ ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுத்துட்றேன். தெளிவாக இருக்கும் சார். புது வண்டி அப்படியே இருக்கும். இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது. 2015 மாடல் ஸ்விஃப்ட் டிசைர். டாடா இண்டிகா கேட்குற கஸ்டமருக்காக 2018 மாடல் சார். 17 18 கிட்ட வண்டி இது. 1,35,000 ரூபாய் கிடைக்கும். ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா TN 19 Chengalpattu registration வண்டி. 1,35,000 ரூபாய் கிடைக்கும். ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. ஒரு குவாலிட்டியான சில்வர் கலர் வண்டிங்க. கம்பெனி சீட் கவர் வந்துடும். கம்பெனி செட்டு வந்துடும். நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். அவுட்லுக்கும் தெளிவாக இருக்கும் சார். ஏன்னா நம்ம கொடுக்குற ப்ரைஸ் அந்த மாதிரி. எல்லா பேப்பரும் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி கொடுத்துட்டோம். சோல்ட் அவுட், டெலிவரிக்காக நிற்கிது சார். இந்த வண்டி வேணுன்றவங்களும் கனெக்ட் பண்ணுங்கள். லோ ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகா மட்டும் தான் மட்டும் அவைலபிளாக இருக்குது. சாட்டர்டே சண்டே வந்தால் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் வண்டி அபி கார்ஸில் கொடுத்துட்ருக்குறோம். இதில் என்ன வண்டி வேணும்னு பார்த்துட்டு இண்டிவிஜுவலாக கால் பண்ணுங்கள். நம்ம நம்பர் உங்களுக்கு கீழே கொடுத்துருப்போம் டிஸ்கிரிப்ஷனில். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு அபி கார்ஸ். நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டீங்கன்னா நியர்பை தான் நம்ம ஷாப்பு. நிறைய கஸ்டமர் அட்வான்ஸ் போகிறேன்னு கேட்குறீங்க. நேரில் வந்துருங்க. தயவு செஞ்சு நேரில் வந்துட்டீங்கன்னா நான் வண்டி டாக்குமெண்ட் கொடுத்துட்றேன். அதே மாதிரி வண்டி கீ கொடுக்குறேன். ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்து ஒரு வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதே மாதிரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் கம்பல்சரி. எடுத்துகிட்டு போகிற கஸ்டமர் எல்லாமே நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஒரு 10 நாளுக்குள்ளே பண்ணிவிடுங்க சார். அதுதான் எல்லாருக்குமே சேஃப்டி பர்பஸ்.